என் மகள்கிட்டயே நான் போறேன், எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லி இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாரா சித்து அவங்களுடைய அப்பா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். vj chithu அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரையுமே அழ வச்சுட்டு ஒரு அதிர்ச்சியான தவறான முடிவை எடுத்தாங்க. இந்த விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல இருந்து அவங்களுடைய ரசிகர்கள் வரைக்கும் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த வகையில சித்து அவங்க ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படின்னு இதுக்கான பதிலே தெரியாம அவங்க கூட இருந்த நண்பர்கள், குடும்பங்கள் ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஹேம்நாத் அவர் மேல சந்தேக வழக்குல கைது பண்ணி விசாரணை போச்சு. இப்ப அவரு நிரபராதி அப்படின்னு சொல்லி அவரை விடுதலை பண்ணிட்டாங்க. ஆனாலும் சித்து அவங்களுடைய குடும்பம் மேல்முறையீடெல்லாம் பண்ணி இந்த வழக்கை விசாரிக்க சொன்னாங்க. இதுக்கான வேலைகளும் வந்து போயிட்டு தான் இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நாளாவே சித்து அவங்களுடைய அப்பா ஏனோ ரொம்ப வேதனையில இருந்திருக்காரு. ரொம்ப உடஞ்சு போய் மகளை நினைச்சு ரொம்பவே மனவேதனையில தான் இருந்திருக்காரு. நானும் என் மகள் கிட்டேயே போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான முடிவை எடுத்திருக்காரு. இது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அப்பெல்லாம் ரொம்ப தைரியமா இருந்த ஒருத்தர் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி இப்ப இந்த செய்தியை அதிர்ச்சியா எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையா என்ன நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ரசிகர்கள் அவங்களுடைய அம்மாவுக்கு ஆறுதலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.